Welcome to Madrasvettusamayal. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது பண்ணகீரை தான். ஸோ இந்த பூக்கள் வந்து எனக்கு பாப்பாவோட நம்ம ரிவ்யூ மேடம் இருக்காங்களே, அவங்க ஸ்கூலில் இருந்து கிடச்சது, நான் எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்ப நாளாக பண்ணகீரை வளர்க்கணுன்னு ஆசை. இதெல்லாம் வில்லேஜ் சைடில் தான் நிறையா இருக்கும். இந்த சோள கொல்லையிலலாம் தன்னாலே முளைச்சி கிடக்கும். அதை வந்து பிச்சுட்டு வந்து கடைகள் பண்ணால் அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். பாருங்கள், இது ரொம்ப நாளாக நான் தேடிட்டு இருந்தேன், எனக்கு கிடச்சது, ரொம்பவே ஹாப்பி. இப்போ இதை விதைச்சிடலாம் நம்ம. பாருங்கள், இந்த கருப்பு கருப்பாக இருக்கிறது தான் கீரையோட விதைகள். இந்த விதையை வந்து இப்போ தூவி விட்டுடலாம். விதைகளை தூவியாச்சு. இப்போ மண் போட்டு மூடிடலாம். ரொம்ப அழுத்தம் கொடுக்க வேண்டாம், லேசாக மூடினா போதும். இப்போது இதுக்கு கொஞ்சம் தண்ணி வந்து லேசாக தெளித்து கொடுத்துருங்க. இது வளரட்டும், காமிக்கிறேன். நம்ம பண்ணகீரை விதைச்சி ஒன் வீக் ஆகுது பாருங்கள், குட்டி குட்டியாக வளர ஆரம்பிச்சிச்சு. நம்மளோட பண்ணகீரை ஃபிஃப்டீன் டேஸ் ஆகுது வெ விதைச்சி. ஸோ இந்த அளவு க்ரோத் இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்களேன். எவ்வளோ அழகாக வந்திருக்கு, நெருக்கமாக சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து வெயில் காலத்தில் வந்து விதைக்கக்கூடாது, வெயில் தாங்கி வளராது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, செமி ஷேடில் வைக்கணும்னு. அந்த மாதிரி எதுவுமே வைக்கல. இது மொட்டை வெயிலில் தான் இருந்தது. ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் தண்ணி கொடுத்தா, ஆனாலுமே நல்லா க்ரீனிஷாக வந்திருக்கு. இதுக்கு வந்து அரிசி கழுப்பு கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி மட்டும்தான் ஊற்றினேன், வேறு எதுவும் உரம்னு எதுவுமே கொடுக்கல. ஆனாலும் சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருக்குது. பண்ணைக்கீரையிலெல்லாம் பூ வைக்க ஆரம்பிச்சிச்சு. நீங்கள் செ விதை வேணும் அப்படின்னா வந்து இதை அப்படியே விட்டுடலாம். விதை தேவையில்லை அப்படின்னா கீரைக்காக தான் வளர்க்குறீங்கன்னா இந்த நுனி இந்த பூவெல்லாம் பறித்து பறித்து விட்டுருங்க. அந்த நுனியை கிள்ளி விட்டுட்டிங்கன்னா நல்லா புஷ்ஷியாகவும் வளரும், கீரையும் உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு டிப்ஸு. ஈஸியாக வளர்க்கக்கூடிய கீரை வகைகளில் இதுவும் ஒன்று. இது வந்து ரொம்ப ஈஸியாகவே வளர்க்கலாம். அதிக பராமரிப்பு கிடையாது, வெயிலை தாங்கி வளரும். இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லிட்டே போகலாம். பூச்சி தொல்லை அந்த மாதிரி எதுவும் இருக்காது. எவ்வளோ பூ இருக்குது பாருங்களேன். ஆனால் இதே வந்து நம்ம பூக்க விட்டோன்னா இதே ஒரு நல்ல ஒரு அழகாக இருக்கும், வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எவ்வளோ பச்சை பசேன்னு அழகாக வந்திருக்கு பாருங்கள்.
எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுலலாம் சோள கொல்லையில் இது தன்னாலேயே வளரும். அப்போ வந்து மழை வர டைமில் சோளம் விதைச்சி கொஞ்ச நாள் ஆயிருக்கும். அப்போல்லாம் போயிட்டு நாங்கள்லாம் போய் பொறித்து எடுத்துகிட்டு வந்து கடையல் பண்ணுவோம். களிக்கு, சாதத்துக்கு இதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் அதிக மருத்துவ குணம் வாய்ந்ததுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது இப்போ அதி அரிய வகை ஆயிடுச்சு, அதிகமாக கிடைக்கிறதில்ல. ஒருவேளை நம்ம வில்லேஜ் சைடில் இருந்தோன்னா கிடைக்குமோ என்னவோ, சிட்டி சைட்லலாம் கிடைக்கிறது கிடையாது. இப்போ இந்த கீரையை நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நுனி மட்டும் நான் கிள்ளி கிள்ளி எடுத்துக்கிறேன். இப்படி கிள்ளி எடுத்தாலுமே நல்லா வந்து க்ரோத் இருக்கும், நல்லா புஷ்ஷியாக வளரும் கீரை. எலசாக தான் இருக்குது, அவ்வளோ ஒன்றும் முத்தி இல்லை. அதனால் நம்மளுக்கு கையிலேயே பறிக்கிறதுக்கு ஈஸியாகவே வருது. ஸோ தண்டோட கூட நம்ம வந்து கடையத்துக்கு பயன்படுத்திக்கலாம். முழுசாக பறித்து காமிக்கிறேன். ஒரே தொட்டியில் தான் இந்தளவு கீரை கிடச்சிருக்கு. ஒரு டைம் கடையல் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண பின்னாடி இப்படி தான் இருக்குது. எப்போதுமே ஹார்வெஸ்ட் பண்ண பின்னாடி ஒரு கைப்பிடி அளவு மண்புழு உரமோ இல்லை என்ன உரம் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதை கொடுக்கணும். நான் பாருங்கள், தோ இங்கே கொடுத்துருக்கேன், தெரியுதா? இது கிச்சன் கம்போஸ்ட் நல்லா மக்கிடுச்சு. மக்கினதுக்கு அப்புறம் கொடுத்துருக்கேன். நான் ஆல்ரெடி கொடுத்துட்டனால இப்போ நான் எதுவும் கொடுக்கல. இது பாருங்கள், என் எலசாக இருக்கிறத மட்டும்தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒன்று ஒன்று பெருசாக இருக்கும், ஒன்று ஒன்று சின்னதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி விட்டிங்கன்னா மறுபடியும் ஈஸியாகவே துளுத்து வந்துடும். அரிசி பருப்பு கழுவுற தண்ணி ரெகுலராக கொடுக்க ஆரம்பிச்சிருங்க இனிமேட்டுக்கு. பாருங்களேன், இங்கே ஒரு செடி இருக்கு இல்லையா, இதுவுமே பண்ணைக்கீரை தான். அதோட பூக்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் பாருங்கள், கருப்பு கருப்பாக இருக்கும், அதுதான் விதைகள். இதோ இந்த கருப்பாக இருக்கிறது தான் விதை. ஸோ இதை போட்டோம் அப்படின்னா ஈஸியாகவே நம்மளுக்கு முளைச்சி வந்துடுது. இதுக்கு வந்து அதிக பராமரிப்பு இல்லாமல் வளர்க்கலாம். உறக்க நிலைன்னு ஒன்று கிடையாது இந்த விதையில், போட்ட உடனே முளைக்கும். இப்போ எடுத்து இப்பயே கூட போடலாம். பாருங்களேன், இதில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இதோ கருப்பு கருப்பாக இருக்குது பாருங்களேன். இது அப்படியே காற்று கூட செதறி விழுகும். விதை விட பூ வைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா கீரை வந்து குறைஞ்சிரும். இந்த செடியில் இந்த தொட்டியில் கூட ரெண்டு மூணு செடி இருக்குதோ, இந்த தொட்டிலையுமே ரெண்டு மூணு செடி இருக்குது பாருங்கள். இது எல்லாமே விதை விட ஆரம்பித்ததுனால குறைஞ்சி போச்சு. இலைகள் வந்து கம்மியாக தான் இருக்குது. இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு நாலஞ்சு கலர் இருக்குது. இந்த ஒயிட் கலர் விடுறது மட்டும்தான் சாப்பிட்றதுக்கு உகந்தது. இதில் எல்லோ, பிங்க்கு, ரெட்டு அந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாமே மாலையில் பூ கட்டுறதுக்காக பயன்படுத்துவாங்க, பொக்கே வைக்கிறதுக்கு, அப்புறம் வீட்டு முன்னாடி அலங்காரத்துக்காக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஆனால் சாப்பிட்றதுக்கு இந்த ஒரு இதுதான். அது கூட நீங்கள் கிடச்சிது அப்படின்னா வாங்கி வளர்த்துங்க. வீட்டு முன்னாடி அவ்வளோ அழகாக இருக்கும், ஈஸியாக வளர்க்கலாம். மெயின்டெனன்ஸ் லோ மெயின்டெனன்ஸு, அதிக பராமரிப்பு இல்லை, நிறைய உரம் கொடுக்கணும், செமி ஷேடில் வைக்கணும், அந்த மாதிரி மெயின்டெனன்ஸே இல்லாமல் வளர்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கண்டிப்பாக வளர்த்துங்க. நீங்கள் வந்து பண்ணைக்கீரை சாப்பிட்ருக்கீங்களா? உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? கடைசியாக பண்ணைக்கீரை எப்போ சாப்பிட்டீங்க அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பண்ணைக்கீரை பாருங்கள், எவ்வளோ செழிப்பாக எவ்வளோ பூ வச்சிருக்கு. ஸோ இங்கே வந்தாலே, மாடிக்கு வந்தாலே அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. கேமராக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, இங்கே ரொம்பவே சூப்பராக இருக்குது. இன்னொரு தொட்டியில் கதவும் காமிக்கிறேன். சூப்பராக இருக்குல்ல இந்த பூவு பார்க்குறதுக்கு. கீரெல்லாம் எடுத்துகிட்டு பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதுதான் விதைகள். இந்த பூக்கள் நல்லா காஞ்சிச்சு அப்படின்னா கருப்பு கருப்பாக இதில் தான் விதைகள் உருவாகும். இதை போட்டிங்க அப்படின்னா மறுபடியும் நம்மளுக்கு செடி கிடக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது. மாடி தோட்டத்துக்கு வந்தாலே அவ்வளோ அழகாக இருக்குது. அது இல்லாமல் இதுக்கு தேனீக்களும் அதிகமாக வருது. ஸோ இந்த செடி நீங்கள் வச்சுருக்கீங்களா, வளர்த்துருக்கீங்களா அப்படின்ட்டு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை விதையை வந்து நம்ம சேகரிக்க போகிறோம். இந்த விதைகளெல்லாம் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு செடியில் இந்தளவு விதை கிடச்சிருக்கு பாருங்கள். இது இன்னொரு இன்னொரு தொட்டியில் இருக்க செடி எவ்வளோ விதைகள் இருக்குது பாருங்களேன். ஆல்ரெடி மழை வந்து நிறைய கொட்டி போச்சு. சரி இப்பயாவது சேகரிக்கலாமே தான் இதையும் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவு விதைகள் வந்து சேகரிச்சிருக்கேன். இங்கே ஒரு காட்டன் பேக் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சப்பை இருந்தால் அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து இதுக்குள்ளே போட்டுடணும்.
இந்த கலெக்ட் பண்ண பேட் பிளேட்டில் பாருங்கள் எவ்வளோ சிறு சிறு விதைகள் இருக்குது. இப்போ இந்த பேக்கை நல்லா இப்படி தட்டணும். இது ஆல்ரெடி நல்லா காஞ்சிருக்கனால இப்படி தட்டினீங்கன்னா விதைகள்லாம் தனியாக வந்துடும்.
நம்ம பேக்கில் உள்ள பண்ணைக்கீரையெல்லாம் அடித்து எடுத்தாச்சு. இதை இப்போ கொட்டிடலாம். இந்த முறத்தில் பேக்கில் இருந்ததெல்லாம் கொட்டியாச்சு பாருங்கள். ஸோ விதை எவ்வளோ விதை கிடச்சிருக்குன்னு. இப்போ இதை வந்து இந்த மேலே இருக்க உமியெல்லாம் புடச்சிட்டு காமிக்கிறேன். மேலே இருக்க அந்த காம்பு பகுதியெல்லாம் எடுத்தாச்சு. இதை நல்லா இப்படி க்ரஷ் பண்ணுங்கள். இடையில ஒரு மழை வந்ததுனால நல்லா முத்தி இருக்கும்போது, செடியில் பூக்கள் நல்லா முத்தி இருக்கும்போது மழை ஒரு டைம் வந்து எல்லா தொட்டிலையும் இந்த விதைகள் வந்து சிதறி போச்சு. இல்லைன்னா இவ்வளோ பூ எடுத்ததுக்கு நிறைய விதைகள் கிடச்சிருக்கும். எல்லாமே மாடியில் எல்லா தொட்டிலையும் சிதறி எங்கே பாரு இந்த கீரை தான் இருக்குது. நம்ம மறுபடியும் விதைக்கவே தேவையில்ல, அவ்வளோ கீரை இருக்குது. இதை இப்போ நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு இதை புடச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவு விதைகள் கிடச்சிருக்கு. இதை இன்னும் க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். நம்ம ஓரளவு க்ளீன் பண்ணியாச்சுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ விதைகள் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குல்ல. என்னடா இது கொஞ்சம் உமி உமியாக இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம விதைக்க தானேங்க போகிறோம். ஸோ மண்ணில் கலந்து விட்டு அது மக்கிட போகுது. சூப்பராகவே நெக்ஸ்ட் சீசனுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி சீட்ஸ் கலெக்ட் பண்ணுங்கள்.
இந்த பண்ணைக்கீரையில் விதைகள்லாம் கட் பண்ண பிறகு இப்படி தான் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். சும்மா இப்படி லேசாக எடுத்தாலே வந்துடும். இந்த மண்ணை தட்டிட்டு இந்த செடியெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம்.
கீரை வந்து விதைக்கு விட்டுருந்தோம். அந்த கீரையோட விதைகள்லாம் மழை பெஞ்சு எல்லா தொட்டிலையுமே சதறி எங்கே பாரு பண்ணகீரை தாங்க இருக்குது. காமிக்கிற பாருங்கள், இங்கே ஒரு தொட்டி இருக்கா. ஸோ இந்த தொட்டியில் பாருங்கள் எவ்வளோ பண்ணகீரை இருக்குது இதுலேயுமே. ஸோ பாருங்கள், இதுலேயும் பண்ணகீரை தான், இதுலேயும் பண்ணகீரை தான். இதில் பைனாப்பிள் வச்சுருக்கேன் பாருங்கள், இதுலேயும் பண்ணகீரை இருக்குது. இங்கே ஒரு குட்டி பாட்டு, இதுலேயும் பண்ணகீரை தான், இதுலேயும் பண்ணகீரை, இதுலேயும் பண்ணகீரை. என்னடா இந்த தொட்டி கமுத்தி போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? அதில் வந்து தண்ணியே போகலைங்க, தண்ணி நிறைய தேங்கி இருந்ததுனால தான். இப்போ இந்த பண்ணைக்கீரையெல்லாம் நான் பிடுங்கி எடுக்க போகிறேன். கீரை குழம்பு வச்சிடலாம். ஏன்னா எல்லாத்துலேயும் பண்ணகீரை வரும்போது எதையுமே வளர விட மாட்டேங்குது. இது அப்பப்போ பொறிச்சு எடுத்துட்டா மீதி சின்ன சின்னதெல்லாம் க்ரோத் ஆகி வரும். சின்னதும் பெருசுமாக இந்த அளவு கீரை கிடச்சிருக்கு. ரொம்ப ஹெல்த்தியான ஹார்வெஸ்ட் இது.
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பண்ணகீரை தான். எவ்வளோ புஷ்ஷியாக வளர்ந்து எவ்வளோ பூக்கள் வச்சுருக்கு பாருங்கள். ஸோ இதுலேருந்து எடுக்கிற விதைகள் வந்து அதிகப்படியான விதைகள் கிடைக்கும். இது ஒரே ஒரு செடி தான், ஆனால் நல்லா சூப்பராகவே வளர்ந்துருக்காங்க. இந்த மாதிரி தான் பூக்கள் அதிகமாகவே வைக்கும். நீங்கள் பூ பறிக்காமல் விட்டுட்டீங்கன்னா நம்மளுக்கு கீரையே கிடைக்காது. ஸோ அதனால் வந்து பூக்களை பறித்து, கீரை அதிகமாக வேணும்னா பூக்களை பறித்து விட்டுருங்க.
பாருங்களேன், எவ்வளோ விதைகள் இருக்குது, சூப்பராக இருக்குது.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.